வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
திருச்சி மாவட்டம் துவாக்குடி அருகே உள்ள திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமான ஒப்பில நாயகி உடனுறை திருநெடுங்களநாதர் கோயிலில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. உற்சவர்கள் நடராஜர், சிவகாம சுந்தரி, மாணிக்க வாசகருக்கு மஞ்சள், திரவிய பொடி, அரிசி மாவு, பழ வகைகள், தேன், பன்னீர், தயிர், இளநீர், சந்தனம், திருநீறு, பால் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நடராஜர், சிவகாம சுந்தரி மற்றும் மாணிக்க வாசகர் உற்சவர் மண்டபத்தில் சர்வ அலங்காரத்துடன் எழுந்தருளினர். மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் தேவாரம், திருவாசகம் பாடி சிவபெருமானை வழிபட்டனர். காரைக்கால் ஸ்ரீ பகவான் பக்த ஜனசபா சார்பில் திருமலா திருப்பதி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்ட ஊஞ்சல் உற்சவம் சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு மீண்டும் சிறப்பாக நடத்தப்பட்டது. சந்திர புஷ்கரணி காரைக்கால் அம்மையார் திருக்குளத்தில் உற்சவம் நடந்தது. வேத மந்திரங்கள் முழங்க பெருமாள் ஊஞ்சலில் அமர்ந்து பக்தர்களுக்கு சேவை சாத்தினார். ஏற்பாடுகளை திருமலா திருப்பதி தேவஸ்தானம், தாச சாகித்ய ப்ராஜெக்ட், ஸ்ரீ கைலாசநாதர் மற்றும் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் தேவஸ்தானம், நாட்டியாலயா பரதநாட்டிய அகாடமி இணைந்து செய்திருந்தனர். பரதநாட்டியம், கர்நாடகா இசை உள்ளிட்ட பக்தி நிகழ்ச்சிகளை பக்தர்கள் கண்டு ரசித்தனர். பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் செய்து மனமுருகினர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. அடிமுடி காணாத ஜோதி பிளம்பாக சிவன் மலை வடிவில் அருள் பாலிப்பதாக ஐதீகம். மார்கழி பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. அருணாச்சலேஸ்வரர் கோயிலை சுற்றி அமைந்துள்ள பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அண்ணாமலையாருக்கு அரோகரா கோஷம் முழங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் அஷ்டலிங்க தரிசனம் செய்து மனமுருகினர். சேலம் ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் பழமை வாய்ந்த வெள்ளை பிள்ளையார் கோயில் உள்ளது. இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கோயில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. மண்டல அபிஷேக நிறைவு விழாவை முன்னிட்டு விளக்கு பூஜை நடத்தினர். வெள்ளை பிள்ளையாருக்கு வெள்ளிக்கவசம் சாற்றி மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சுமங்கலி பூஜை நடந்தது. அதைத் தொடர்ந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் விளக்கு பூஜை செய்தனர். பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு பச்சரிசி, குங்குமம், மஞ்சள், திருமாங்கல்ய சரடு, ரவிக்கை, வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமான திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசனத்தையொட்டி நடராஜர் சுவாமி சிறப்பு அலங்காரத்துடன் சிவகாமி அம்பாள் பரிகார மூர்த்திகளுடன் ஆருத்ரா மண்டபத்தில் எழுந்தருளினார். நடராஜருக்கு மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து நடராஜர், சிவகாமி அம்பாள் உள் பிரகாரங்களில் திருவேதி உலா கண்டருளினர். திரளான பக்தர்கள் விரதமிருந்து ஜம்புகேஸ்வரருக்கு வில்வ இலை சாற்றி வழிபட்டனர். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கியது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பத்து உற்சவம் நிறைவுற்ற நிலையில் டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. ராப்பத்து ஐந்தாம் நாளான இன்று பிற்பகல் நம்பெருமாள் முத்து கிரீடம் அணிந்து சிகப்புக்கல் ரத்தின அபயஹஸ்தம் அடுக்கு திருவாபரணங்களை சூடி மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு பரமபத வாசல் வழியாக எழுந்தருளினார்.
ஐந்தாம் நாளான சொர்க்கவாசல் திறப்பில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நம்பெருமானுடன் ரங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் சொர்க்கவாசலை கடந்து தரிசனம் செய்தனர். இன்று இரவு எட்டு மணி வரை சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இரவு பத்து மணிக்கு மீண்டும் பெருமாள் மூலஸ்தானம் சென்றடைவார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்ன காஞ்சிபுரம் திருவள்ளுவர் தெருவில் உள்ள பணாமணீஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய அம்சமாக விளங்குவது ருத்ராட்ச வாகன சேவையாகும். ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே வீதி உலா வரும் வாகனம் லட்சக்கணக்கான ருத்ராட்ச மணிகளை கொண்டு கலைநயத்துடன் உருவாக்கப்பட்டது. நடராஜ பெருமான் ஆடல் நாயகன் கோலத்தில் வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்ட ருத்ராட்ச வாகனத்தில் எழுந்தருளினார். பணாமணீஸ்வரர் கோவிலில் இருந்து புறப்பட்ட ருத்ராட்ச வாகனம் காஞ்சிபுரம் மாநகரின் முக்கிய வீதிகள் மற்றும் நான்கு ராஜ வீதிகளின் வழியாக வலம் வந்தது. வீதி எங்கும் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என முழக்கமிட்டு ஆடல் வல்லானை பயபக்தியுடன் வணங்கினர். ஆருத்ரா தரிசன விழா காஞ்சிபுரம் நகரின் ஒரு ஆன்மீக திருவிழாவாக களை கட்டியது. சேலம் கெங்கவல்லி தம்மம்பட்டியில் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. மார்கழி ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு சிவகாமி அம்பாள் சமேத நடராஜர் பெருமானுக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். சர்வ புஷ்ப அலங்காரத்தில் மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் சிவசிவ கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.
சேலம் தலைவாசல் வீரகனூர் தென்கரையில் கங்கா சௌந்தரேஸ்வரர் கோவில் உள்ளது. ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு கோவிலில் ஏக பூஜை செய்தனர். சுவாமி அம்பாளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி கவசம் சாற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடராஜர் மற்றும் சிவகாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. வேத மந்திரம் முழங்க மாங்கல்ய தாரணம் செய்தனர். மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்களுக்கு மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்ய சரடு உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. சிவசிவ கோஷம் முழங்க திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர். மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் தென் கைலாய வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலை சுற்றி சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு திருக்கயிலாய வலப்பாதை அமைந்துள்ளது. பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் கிரிவலம் மற்றும் தென் கைலாய வலம் சென்றனர். நேற்று இரவு தொடங்கிய தென் கைலாய வலம் இன்று அதிகாலை வரை நடைபெற்றது. முன்னதாக சிவாச்சாரியார்கள் ருத்ராட்சத்தால் அலங்கரிக்கப்பட்ட சிவனை சுமந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கயிலாய வல பாதையில் புறப்பட்டனர். தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாய கோஷம் முழங்க வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.